Praise the Lord. Hallelujah. அந்த காலை வேளையில் உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்து நாமத்தில் வாழ்த்துகிறேன். பிரியமானவர்களே, தேவனுடைய வார்த்தை ஆசீர்வாத மன்னா மூலமாய் உங்களை மீண்டும் சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். வார்த்தை ஒருபோது வெறுமையாய் திரும்பாது. கர்த்தர் நம் உள்ளத்தை பார்த்து ஒவ்வொரு நாளும் அநேக வார்த்தைகளோடு நம்மை அவர் ஆசீர்வதித்து வருகிறார், பலப்படுத்தி வருகிறார். இன்றைக்கும் கர்த்தருடைய வார்த்தை நம் ஒவ்வொரு காரியத்திலும் ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்க வல்லமுள்ளதாக இருக்கிறது. உங்கள் வாழ்க்கையில் சில சோர்வுகள், சில பலவீனங்கள், சில பிரச்சனைகள், சில போராட்டங்கள் தொடர்ச்சியாக வந்து கொண்டிருக்கலாம். சில தடை தாமதங்களை நீங்கள் தொடர்ச்சியாய் பார்த்து கொண்டிருக்கலாம். மனம் கலங்காதிருங்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இன்றைக்கும் உங்களுக்காக தேவன் ஒரு வாக்குத்தத்தத்தை அவர் சொல்லுகிறார். நூற்றி பதினெட்டாம் சங்கீதம் இருபத்தி ஐந்தாம் வசனத்தை வாசித்து பாருங்கள். கர்த்தாவே ரட்சியும், கர்த்தாவே காரியத்தை வாய்க்க பண்ணும். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆண்டவர் காரியத்தை வாய்க்க பண்ணுகிறவராயிருக்கிறார். ஒரு ஜெபம் ஏறெடுக்கப்படுகிறது. தேவ ஜனத்தின் மத்தியிலே ஒரு ஜெபம் காரியத்தை வாய்க்க பண்ணும். இன்னைக்கு நிறைய காரியம் வாய்க்காமல் போகிறது. கை கட்டினது வாய் கட்டலன்றாங்க. இன்னைக்கு நிறைய சூழ்நிலைகள், தாமதம், தடை, ஆவிக்குரிய வாழ்க்கையில சில காரியங்கள் வாய்க்காமல் போகிறது. நம்முடைய பிரயாசங்கள், நம்முடைய குடும்ப காரியங்கள், நம்முடைய பிஸ்னஸில் நிறைய காரியம் வாய்க்க போகிறது. எத்தனை வருஷமா இது இன்னும் வாய்க்காமல் இருக்கிறது என்றெல்லாம் நாம் வேதனைப்படலாம். வேதம் என்ன சொல்லுகிறது? அந்த சங்கீதம் முதலாம் சங்கீதத்தில் மூணாம் வசனத்தில், கர்த்தருடைய வேதத்தில் இரவும் பகலும் தியானமாயிருந்து அதை பற்றி கொள்ளுகிற மனுஷன், கீழ்ப்படுகிற மனுஷன் பாக்கியவான், அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். அப்போது வேதத்தின்படி கர்த்தர் காரியத்தை வாய்க்க பண்ணுவார். நாம் என்ன செய்ய வேண்டும்? சங்கீதம் முப்பத்தி ஏழு ஐந்தில் வேதம் சொல்லுகிறது, உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையார், அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார். காலியான படகோடும் வெறுமையான வலையோடும் சீமோன் பேதுரு நின்று கொண்டிருந்த பொழுது கர்த்தர் பேசுகிறார், ஆழத்திலே தள்ளிக்கொண்டு போய் வலையை போடு என்று சொல்லி. அவனுக்கு அந்த இரவு முழுதும் காரியம் வாய்க்கல, ஒரு ஆசீர்வாதம் வாய்க்கல. பிரயாசம், பிரயாசம், பிரயாசம். நீங்கள் கூட இன்றைக்கு பலவித பிரயாசத்தில் உங்கள் பிள்ளைகள் வாழ்க்கையில ஒரு காரியம் நடக்காமல் இருக்கலாம், ஒரு சூழ்நிலையும் மாறாமல் இருக்கலாம். எத்தனையோ சூழ்நிலைகள் இன்றைக்கு உங்களுக்கு விரோதமாக இருக்கலாம். உங்களை கடன் பிரச்சனைக்குள்ளும் மற்ற சூழ்நிலைக்குள்ளும் தள்ளி கொண்டு போய் கொண்டிருக்கலாம். ஆனால் நீங்களும் நானும் ஆண்டவர் சொல்லுகிற ஆலோசனைக்கு கீழ்ப்படிந்து நடக்கும் பொழுது காரியம் வாய்க்க பண்ணுவார். அல்லேலூயா. அவன் அந்த ஆலோசனைக்கு கீழ்ப்படிந்து செயல்பட்ட பொழுது காலியான படகு வெறுமையான வலையின் நிலைமை மாற்றி அவன் இல்லாத நிலையை கர்த்தர் அவனுக்கு நிரப்பி கொடுத்து ரெண்டு படகு நிறைய மீன்களை பிடிக்கச் செய்தார். இன்றைக்கு கூட கர்த்தருடைய ஆலோசனைக்கு கீழ்ப்படி ஒப்பு கொடுங்கள். காரியத்தை கர்த்தர் வாய்க்க பண்ணுவார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பிரியமானவர்களே, தானியேலை பாருங்கள். தொடர்ந்து ஜெபிக்கிறவனா இருக்கிறான். அவனுடைய ராஜ்யபாரம் எப்படி இருந்தாலும் அவன் காரியம் ஜெயமாய் வாய்த்தது. கவலைப்படாதிருங்கள். கர்த்தர் இன்றைக்கு நம்மை நோக்கி பார்க்கிறார். நாம் ஒவ்வொரு காரியத்துக்கும் ஜெபிப்பதும் ஆலோசனை கேட்பதும் வேதத்தின்படி கீழ்ப்படிவதும் கர்த்தர் விரும்புகிறார். கண்களை மூடி ஜெபித்து ஒப்பு கொடுக்கலாமா? பரலோக பிதாவே, காரியத்தை வாய்க்க பண்ணுகிறவரே, தொடர்ந்து நாங்கள் இதுவரைக்கும் போராடி கொண்டிருக்கிற ஒவ்வொரு காரியத்துக்காக உம் பாதம் பணிகிறோம். இந்த காலை வேளை ஜெபிக்கிற அத்தனை குடும்பத்தின் நடுவிலும் அத்தனை பிள்ளைகள் மத்தியிலும் காரியம் இதுவரை வாய்க்கவில்லை என்று கண்ணீரோடு துக்கத்தோடு பலவீனத்தோடு இருக்கிற, சோர்ந்து போயிருக்கிற, மனமுடைந்திருக்கிற, நம்பிக்கை இழந்திருக்கிற, விசுவாசமே இல்லாமல் போயிருக்கிற ஒவ்வொருத்தருக்காக நான் ஜெபிக்கிறேன்ப்பா. இயேசுவின் நாமத்தில் அவர்கள் காரியத்தை வாய்க்க பண்ணும்படி உமது வசனத்துக்கு தங்களை அர்ப்பணிக்கட்டும், கீழ்ப்படியட்டும். செய்வதெல்லாம் வாய்க்கும் என்று சொல்லி வசனத்தை தியானிக்கிற, வார்த்தைக்கு கீழ்ப்படுகிற பிள்ளைகளாய் மாற்றும்படி ஜெபிக்கிறேன். உமது ஆலோசனை கேட்டு ஆண்டவரே, காலியான படகோடு வெறுமையான வலையோடு இருந்த சீமோன் ஆண்டவரே இல்லாத நிலைமையிலும் ஆலோசனைக்கு கீழ்ப்படிந்து செயல்பட்டது போல ஆண்டவர் நாங்கள் செயல்பட ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. ஆசீர்வாதத்தின் மேல் ஆசீர்வாதம் பெருக பண்ணும்படி ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, தானியேலை போல தொடர்ந்து ஜெபித்து ஜெயமுள்ள ஒரு வல்லமையை பெற்று காரியங்கள் எல்லாவற்றையும் எந்த சூழ்நிலையிலும் வாய்க்க பண்ண வல்லவராயிருக்கிறீர் என்று ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் அர்ப்பணிக்கிறோம். கர்த்தர் தொடர்ந்து ஒவ்வொரு வாழ்க்கையிலும் குடும்பத்திலும் ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் கைகளின் பிரயாசத்தில் ஒரு பெரிய மேன்மையை ஜெயத்தை கொடுத்து ஒவ்வொரு காரியத்தையும் இன்று முதல் இன்றைக்கு போகிற காரியத்தையும் வாய்க்க பண்ணும்படி ஜெபிக்கிறோம். சகல காரியத்தையும் நீர் வாய்க்க செய்ய வல்லவராக இருக்கிறீர். இயேசுவின் மூலம் தாழ்மையோடு ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. ஒவ்வொரு நாளும் நமக்கு கர்த்தர் காரியத்தை வாய்க்க பண்ணுவார். நாம் கர்த்தருடைய வார்த்தைக்கு ஒப்பு கொடுத்து ஜெபிப்போம். ஆமென்.